الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله الطيبين وأصحابه الشاكرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. وعن أنس بن مالك رضي الله عنه قال: من صلى لله 40 يوما في جماعة يدرك التكبيرة الأولى كتب له براءتان، براءة من النار وبراءة من النفاق. رواه الترمذي. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தையும் உலகில் உள்ளவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. ஆமீன். ஸலவாத்தும் சலாமும் ஈருலக தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்களின் மீதும், அவுலியாக்கள், அக்தாபுகள், இறைநேசர்கள், சாலிஹீன்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் ஜும்ஆவுடைய முழு நன்மைகளையும் பெற வேண்டும் என்ற ஆசையில் இங்கே குழுமி இருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தஆலா இந்த ஜும்ஆவுடைய பரக்கத்தினால் நம்முடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. அனைத்து விதமான நோய்களிலும் அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை தந்தருள்வானாக. அல்லாஹிற்கும் அவனுடைய ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்குவானாக. அனைத்து விதமான நோய்கள், மருத்துவமனை சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் முழுமையான ஷிஃபாவை, ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. நம்முடைய வீடுகளிலே, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களிலே அல்லாஹ் தஆலா நிறைவான பரக்கத்தை, ரஹ்மத்தை அல்லாஹ் சொரிந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
பொதுவாக இஸ்லாம் என்பது அது ஒரு வெளிரங்கமான அடையாளம் சார்ந்த விஷயங்கள் அல்ல. இஸ்லாம் என்பது உள்ள பரிசுத்தம், மன தூய்மை என்பதுதான் உண்மையான இஸ்லாம், உண்மையான மார்க்கம் என்பது. அப்போ உள்ள பரிசுத்தம் என்று வரும் பொழுது எவ்வளவோ தீய குணங்கள் நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறது. பொறாமை இருக்கிறது, மோசடி இருக்கிறது, பொய் இருக்கிறது, புறம் இருக்கிறது, ஆபாசமான பேச்சுக்கள் இருக்கிறது. இப்படி எத்தனையோ அருவருக்கத்தக்க மானக்கேடான விஷயங்கள் உள்ளத்திலே நிறைந்து இருக்கிறது. இவைகள் அனைத்தையும் உள்ளத்தை விட்டு நீக்க வேண்டும். அப்படி நீக்குவதுதான் அது உண்மையான இஸ்லாம். அப்போ உள்ளத்தில் இது போன்ற கெட்ட குணங்களை, தீய குணங்களை, தீய பண்புகளை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் கெட்ட கொள்கையிலிருந்தும் நம்மை முழுமையாக விலக்கிக் கொள்ள வேண்டும். இது இஸ்லாத்திலே மிக நாம் பேணுதலோடு இருக்க வேண்டிய விஷயங்களிலே மிக முக்கியமான ஒன்று. கெட்ட கொள்கைகளிலிருந்தும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அந்த நபிமார்கள் அவர்கள் செய்த மிகப்பெரிய பணிகளிலே ஒன்று தஸ்கியத்துன் நஃப்ஸு, உள்ளத்தை அவர்கள் சுத்தப்படுத்துவது, உள்ளம் சார்ந்த நோய்களை, உள்ளம் சார்ந்த அசுத்தங்களை பரிசுத்தப்படுத்துவது. இது நபிமார்களுக்கு அல்லாஹ் செய்ய சொன்ன கடமைகளில் மிக முக்கியமான ஒன்று இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸு, உள்ளத்தை சுத்தப்படுத்துதல். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துஆ செய்தார்கள். அந்த துஆவிலே சொல்லும் பொழுது ரப்பனா வபஅத் ஃபீஹிம், அந்த மக்களில் இருந்து ஒரு மனிதரை நீ அனுப்பு, யத்லு அலைஹிம் ஆயாத்திக்க, உன்னுடைய ஆயத்துகளை, வேதத்தை அவர் ஓதி காட்டுவார். வயுஅல்லிமுஹுமல் கிதாப, அந்த வேதத்தை, அந்த கிதாபை அவர் கற்றுக் கொடுப்பார். வயுஸக்கீஹிம், அந்த மனிதர்களை பரிசுத்தப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு ரசூலை, அப்படிப்பட்ட ஒரு நபியை அவர்களிலிருந்து அனுப்பு என்பதாக துஆ செய்தார்கள். அந்த அடிப்படையிலே பல நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுடைய வேலை இந்த ஆயத்திலே சொல்லப்பட்டதுதான். அவர்களுக்கென்று அவர்களுக்கென்று அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட அந்த வேதத்தை ஓதி காட்டுவார்கள்,
அதை பிற மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள்.
இதையும் தாண்டி அவர்கள் வயுஸக்கீக்கும், அவர்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். இன்னொரு ஆயத்திலே சொல்லும் பொழுது, கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா
வயுஸக்கீக்கும், அல்லாஹ் தஆலா
இந்த தஸ்கியத்து
உள்ளத்தை சுத்தப்படுத்துவதை பற்றி அல்லாஹ் தஆலா
பல ஆயத்துகளிலே சொல்லி காட்டுகிறான். நபிமார்கள்
அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம்,
நபிமார்கள் இந்த சமூகத்திற்கு செய்த சேவைகளை அல்லாஹ் சொல்லும் பொழுது
வயுஸக்கீஹிம், அந்த மக்களை அவர்கள்
பரிசுத்தப்படுத்தினார்கள், உள்ள தூய்மைப்படுத்தினார்கள். உள்ளத்திலே இருக்கக்கூடிய
அனைத்து கெட்ட குணங்களை விட்டும்,
அனைத்து விதமான தீய பண்புகளை விட்டும் அந்த மக்களை நபிமார்கள் பரிசுத்தப்படுத்தினார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
மக்காவிலே 10 வருடம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை நாம்
படித்திருக்கிறோம்.
10 வருடம் மக்காவிலே வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 வருடம் வரை
எந்த விதமான அமல்களும் இறக்கப்படவில்லை. நபித்துவத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான்,
நபி பட்டத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். நபி பட்டம் கொடுக்கப்பட்ட பின்பும் கூட 9 வருடங்கள்
எந்த அமல்களும் மக்களுக்கு, சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கலை,
எந்த அமல்களும் கடமையாக்கப்படலை.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 9 வருடத்தில் அவர்கள் ஆற்றிய பணி என்ன?
தொழுகை, நோன்பு, ஜக்காத் அப்படின்னு எந்த கடமைகளும் இல்லை, எதையுமே செய்யல. ஆனால் நபியாக
அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த 9 வருஷம் என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? அவர்கள்
இந்த 9 வருடம் மக்காவிலே செய்த
முதல் பணி இஸ்லாத்தை போதிப்பதற்கு முன்னால் அந்த மக்களிடத்திலே முதல் செய்த பணி என்றால்
தஸ்கியத்துன் நஃப்ஸி,
அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்கள். அவர்களிடத்திலே குடிகொண்டிருந்த அனைத்து தீய
பழக்கங்களையும் குணங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
அவர்களை பரிசுத்தப்படுத்தினார்கள். எல்லா விதமான
கெட்ட குணங்களிலிருந்தும் அவர்களை
அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்கள். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியதற்கு
பின்னால், அதற்கு பின்னால் தான் தொழுகை
கடமையாக்கப்படுது, நோன்பு கடமையாக்கப்படுது, ஜக்காத்து, ஹஜ்ஜு எல்லாம் அதற்கு பின்னால தான் கடமையாக்கப்படுது.
அப்ப இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலே
நபித்துவம் கொடுக்கப்பட்டாலும் கூட அதற்கு முன்
நபித்துவம் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் கடமைகள்
அமல்கள் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால்
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
செய்த வேலை மக்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது.
உள்ளம் சரியில்லாமல் எந்த அமல்கள் செய்தாலும் அது பயனளிக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்வார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான்,
உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான்.
வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப இஸ்லாம் என்பது வெறும் வெளிரங்க அடையாளம் கிடையாது. வெளிரங்கத்திலே முஸ்லீமாக தன்னை காட்டிக்கொள்வது இஸ்லாம் கிடையாது.
அவருடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.
அவருடைய ஆத்ம பரிசுத்தத்தை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். உள்ளம் தெளிவாக இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அமல்களைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்.
ஹதீஸிலே சொல்லும் பொழுது கூட,
யார் இன்னல்லாஹ லா யக்பலு இல்லா தய்யிப,
ஒரு தான தர்மம் செய்தால் கூட அதிலே
உள்ள தூய்மை இருக்க வேண்டும். நாம் செலவிடக்கூடிய அந்த பொருளாதாரம் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்ப அல்லாஹு தாலா மனிதர்களுடைய அமலை பார்க்கும் பொழுது அவருடைய வெளி தோற்றத்தை அல்லாஹ் பார்க்கல. வல
இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும்,
வெளி தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான்.
பொருளாதார வசதி இருக்கிறதை அல்லாஹ் பார்க்க மாட்டான்.
அவருடைய உள்ளம், அவருடைய ஆத்ம உள்ள பரிசுத்தம் எப்படி இருக்கிறது,
அவருடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, அது மன தூய்மையாக
இருக்கிறதா, அந்த செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம்
அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற
அந்த ஒரு முழுமையான எண்ணம் அந்த உள்ளத்திலே இருக்கிறதா, அதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
அமலை கற்றுக் கொடுப்பதற்கு முன்னால் அந்த
உள தூய்மையை, உள்ள தூய்மையை தான் பெருமானார் 9 வருட காலம் போதித்தார்கள். அதற்கடுத்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது மதீனாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்களை பார்த்து, குஃபார்களை பார்த்து எந்த ஒரு பயமும் அவர்களுக்கு இல்லை.
யூதர்களை பார்த்து எந்த பயமும் இல்லை. நசாராக்களை பார்த்து
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை. அவர்களுக்கு இருந்த கவலை பயங்கள் எல்லாம்
முனாஃபிக்களை பற்றி உண்டான பயம் மட்டும்
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. ஏனென்றால் சில நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருவார்கள். வரக்கூடிய அந்த நபர்கள் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களோடு வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வரும் பொழுது இஸ்லாத்தினுடைய வெளிப்படை அடையாளங்களோடு வருவார்கள். தாடி வச்சிருப்பாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க, பெரிய ஜுப்பா போட்டிருப்பாங்க, அப்பா போட்டிருப்பாங்க, தலப்பா கட்டியிருப்பாங்க, எல்லாம் இருக்கும். வெளிப்படையாக பார்த்தால் அவர் முஸ்லீம் என்பதாக தெரியும். இப்போ வெளிப்படையில் அவர் இஸ்லாமிய தோற்றத்தோடு, முஸ்லீம் என்ற தோற்றத்தோடு அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வருவார். ஆனால் அவருடைய உள்ளம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எதிரான சிந்தனை கொண்டதாக அவருடைய உள்ளம் இருக்கும். இப்படிப்பட்ட தவறான கொள்கை உடைய, கெட்ட கொள்கை உடைய முனாஃபிக்குகளுடைய இந்த நபர்களை பற்றித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்கள். அதற்கு அடுத்து அல்லாஹ் தஆலா அந்த முனாஃபிக்குகள் எல்லாம் யார், இங்கே ஒரு கால் அங்கு ஒரு காலு, இங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதி, இப்படி இருக்கக்கூடிய அந்த முனாஃபிக்குகள் யார் என்ற அந்த விவரங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். தனக்கு கற்றுக் கொடுத்த அந்த விவரங்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
சாஹிபு சிர் என்ற புனை பெயரை கொண்ட
ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் தன்னுடைய சமூகத்திலே முனாஃபிக்குகள், தான் வாழ்ந்த யாரெல்லாம் முனாஃபிக்காக இருந்தார்கள், இரட்டை வேடமிட்ட நபர்கள் எல்லாம் யார் என்ற தகவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க.
காலத்திலே
இப்படி சொன்ன உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் அவர்களுக்கும் அவருடைய உள்ளத்திலேயும் ஒரு தடுமாற்றம், ஒரு பயம் ஏற்பட்டு விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
யாரெல்லாம் முனாஃபிக்குகள்,
யாரெல்லாம் இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள் என்ற பட்டியலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த பட்டியலில் நம்முடைய பெயர் இருக்குமோ என்னமோ. பெரும் சஹாபாக்களான உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சென்று கேட்பார்கள், ரசூலுல்லாஹ் யாரெல்லாம் முனாஃபிக்குகள் என்ற தகவலை உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதுல என் பேர் இருக்குதா? இப்படி ஒவ்வொரு நபராக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்டாங்க. ஆனால் அந்த தகவலை யாருக்கும் சொல்லக்கூடாது, முனாஃபிக்கள் யார் என்ற தகவலை சொல்லக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் யார் என்ற தகவலை வெளிப்படுத்தவில்லை என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன உடனே அங்கே இருக்கக்கூடிய குஃபார்கள், அங்கே இருக்கக்கூடிய யகூதிகள், நசாராக்களை பார்த்து அவர்களுக்கு எந்த விதமான பதட்டம், பயம் கிடையாது. அவர்களிடத்திலே இருந்த முனாஃபிக்குகளை பார்த்துத்தான், அவர் முனாஃபிக்குகளுடைய அந்த நயவஞ்சக தன்மையை பார்த்துத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களால் எப்பொழுது ஆபத்து வரலாம், முனாஃபிக்குகளால் எப்பொழுது வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம். இங்கும் ஒரு கால நம்ம முஸ்லிம்களிடத்திலே வரும் பொழுது நாங்களும் முஸ்லீம்கள் என்று சொல்வார்கள். குஃபார்களிடத்திலே போனால் நாங்கள் உங்களோடு தான் இருக்கிறோம். இங்கிட்டும் வருவார்கள், அங்கேயும் இருப்பார்கள். இப்படி இரட்டை வேடம் போடக்கூடிய நபர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எச்சரிக்கையாக அவர்களை கண்டித்து சொல்லியிருக்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட அந்த இரட்டை வேடத்தோடு தெரியக்கூடிய அந்த முனாஃபிக்குகளுக்கு பலவிதமான தண்டனைகளை இஸ்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதிலே ஒன்று, அவர்கள் நிம்மதியற்று இருப்பார்கள். முனாஃபிக்குகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை, அவர்கள் நிம்மதியற்று இருப்பார்கள், பதட்டத்தோடு இருப்பார்கள். எங்கே இங்கிட்டு மாட்டிக்கிறோமோ, இல்லை எதிர் அணியிலே இருக்கும் பொழுது அங்கே மாட்டிக்கிறோமோ, இப்படி ஒரு பதட்டத்தோடு இருப்பார்கள். அடுத்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், மறுமை நாளில் நரகத்தினுடைய அடி பாதாளத்திலே அந்த முனாஃபிக்குகள் இருப்பார்கள் என்ற தகவலையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நரகத்தினுடைய அடி பாதாளத்திலே இருக்கக்கூடிய இந்த வேதனையை அல்லாஹ் காபிர்களுக்கு சொல்லல, அதுபோன்று யகூதிகளுக்கு சொல்லல, நசராக்களுக்கு சொல்லல. அவர்களெல்லாம் அவர்கள் இருக்கக்கூடிய கொள்கை பாத்திலான கொள்கையா இருந்தாலும் ஒரே கொள்கையிலே இருப்பவர்கள், இரட்டை வேடம் விட மாட்டார்கள். ஆனால் முனாஃபிக்குகளுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். அந்த முனாஃபிக்குகள் நரகத்தினுடைய அடி பாதாளத்திலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட வேதனை கொள்கையிலே முரண்பாடு இருக்கக்கூடிய அந்த முனாஃபிக்குகளுக்கு உண்டான வேதனை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதுபோன்று அந்த முனாஃபிக்குகளுக்கு உண்டான தண்டனையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அவர்கள் நாளை மறுமையிலே தனியாக எழுப்பப்படுவார்கள். தனியாக எழுப்பப்பட்டு அவர்கள் தன்னந்தனிமையிலே நிற்பார்கள். அப்பொழுது அந்த முனாஃபிக்குகள் எல்லாம் முஸ்லிம்களை பார்த்து கேட்பார்கள், அலம் நக்கும் மஅக்கும், நாங்களும் உங்களோடு தானே இருந்தோம், நாங்களும் உங்களோடு தானே இருந்தோம், நாங்களும் முஸ்லீமாகத்தானே இருந்தோம், நீங்க எங்கெல்லாம் போய் எந்த சபைகள் எல்லாம் உட்கார்ந்தீர்களோ அந்த சபைக்கு நானும் கூட வந்தனே, நீங்கெல்லாம் தொழுதுங்க, நானும் உங்களோடு வந்து தொழுதனே, அலம் நக்கும் மஅக்கும், நானும் உங்களோடு தானே இருந்தேன், அல்லாஹ் ஏன் என்னை தனியாக இப்படி நிறுத்தி விட்டான், எதனால இப்படி தனியாக எழுப்பினான், எப்படி எதற்காக வேண்டி இப்படி தனியாக அல்லாஹ் என்னை நிறுத்தி விட்டான், இப்படி முஸ்லிம்களை பார்த்து அவர்கள் கேட்பார்களாம். இதுவும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை. நரகத்திலே ஆக பாதாளத்திலே போட்டு வேதனை செய்யக்கூடிய நபர்கள் தான் அந்த முனாஃபிக்குகள். நரகத்தை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஊகித அலன்னாரி அல்ஃப சனத்தின் ஹத்தா இஹ்மர்ரத், அல்லாஹ் தஆலா நரகத்தினுடைய நெருப்பை அல்லாஹ் மூட்டி எரிய விட்டான். 1000 ஆண்டுகள் அந்த நெருப்பு எரிந்தது.
எரிந்து எரிந்து அது மஞ்சள் நிறத்திற்கு மாறியது. தும்ம ஊக்கிதத்து அலிக அல்ஃபசனா ஹத்தா இபியல்லத்து. மீண்டும் அல்லாஹு தாலா 1000 வருடம் அந்த நெருப்பை, நரகத்தினுடைய நெருப்பை அல்லாஹ் மூட்டுகிறான். 1000 வருடம் மீண்டும் மூட்டப்பட்ட அந்த நெருப்பு வெள்ளை நிறத்திற்கு மாறியது. தும்ம ஊக்கிதத்து அலிக அல்ஃபசனா, மீண்டும் ஒரு மூன்றாவது முறையாக 1000 வருடம் அந்த நெருப்பை அல்லாஹ் மூட்டினான். ஹத்தா இஸ்வத்தத்து ஃபஹிய சௌதா முத்ரிமா. மூன்றாவது முறையாக 1000 ஆண்டுகள் மூட்டப்பட்ட அந்த நெருப்பு அது கருப்பு நிறத்திற்கு மாறியது. அது எது போல என்றால் பகு சௌதா முதலிமா, கரும் இருளை போல அந்த நெருப்பு மாறிவிட்டது. இவ்வளவு உஷ்ணமாக எரிக்கப்பட்ட அந்த நெருப்பினுடைய அடி பாதாளத்திலே போட்டு வேதனை செய்யப்படக்கூடிய நபர்கள் முனாஃபிக்குகள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த குணம், நிஃபாக் என்ற அந்த குணம் நம்முடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடாது. வெளிரங்கத்திலே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய உள்ரங்கத்தையும் நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். அந்த பரிசுத்தப்படுத்தினால், அந்த பரிசுத்தமான உள்ளத்தோடு கல்போடு அமல் செய்தால்தான் அந்த அமலை அல்லாஹ் பார்க்கிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட நிஃபாக், முனாஃபிக்குடைய குணம் ஆக கெட்ட குணம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அந்த குணம் நம்முடைய உள்ளத்திலே வராமல் இருப்பதற்கு என்ன செய்யணும், அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யார் மஸ்ஜித் நபவியிலே 40 வக்து தொழுகையை யார் தொழுகிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹு தாலா நிஃபாக் என்ற அந்த தன்மையை அல்லாஹ் எடுத்து விடுவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நிஃபாக் என்பது ஆக மோசமான குணம், மிக கெட்ட குணம் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குணத்தை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் மஸ்ஜித் நபவியிலே 40 வக்து தொழுகையை தொழ வேண்டும். அப்படி தொழுதால் அவர் நிஃபாக் என்ற அந்த தன்மையிலிருந்து அவருடைய உள்ளத்திலிருந்து எடுக்கப்படும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இப்போ இந்த மஸ்ஜித் நபவியில போய் 40 வக்து தொழுகையை தொழணும் என்றால் அது எல்லாராலும் முடியாது. ஒன்று ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைத்திருக்க வேண்டும், அல்லது உம்ராவுடைய பாக்கியம் கிடைத்திருக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டுமே மஸ்ஜித் நபவியிலே 40 வக்துக்கள் தொழக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் தந்தருள்வானாக. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லியதின் காரணத்தினால்தான் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அந்த ஹாஜிகளை மதீனாவிற்கு அழைத்து சென்று 40 வக்து தொழுகை மஸ்ஜித் நபவியிலே தொழக்கூடிய வழமை இன்றும் இருக்கிறது. காரணம், அங்கே தொழுதால் நிஃபாக் என்ற அந்த நயவஞ்சக தன்மை அவருடைய உள்ளத்திலிருந்து எடுக்கப்பட்டுவிடும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடிய துஆக்களிலே ஒன்று
இந்த நிஃபாக்கிலிருந்து பாதுகாப்பும் தேடி இருக்கிறார்கள். இந்த
முனாஃபிக்களுடைய இந்த குணம் தன்னிடத்திலே வந்துவிடக் கூடாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிஃபாக்கு தன்மையிலிருந்து பாதுகாப்பும் தேடி இருக்கிறார்கள்
என ஹதீஸ்களிலே வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இப்படி துஆ செய்வார்களாம், அல்லாஹும்ம தஹீர் கல்பி மினன் நிஃபாக், நிஃபாக்கிலிருந்து என்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்து, வ அமலி மினர் ரியா, முகஸ்துதியிலிருந்து என்னுடைய அமலை நீ பாதுகாத்தருள், வ லிசானி மினல் கிதுபி, என்னுடைய நாவை பொய்யிலிருந்து பாதுகாத்தருள்
என்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்களாம். அப்ப நிஃபாக் என்பது ஆக
மிக கெட்ட குணம், மிகவும் மோசமான குணம்.
எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யும் பொழுது
அல்லாஹும்ம தஹீர் கல்பி மினன் நிஃபாக், என்னுடைய உள்ளத்தை நிஃபாக்கை விட்டும்
சுத்தப்படுத்து என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள்.
அப்ப மஸ்ஜித் நபவிக்கு போய் அங்கே 40 வக்து தொழுகையை எல்லாராலும் தொழ முடியாது.
ஆனால் இன்னும் ஒரு முறையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்,
இந்த முறையை வேண்டுமானால் இன்ஷா அல்லாஹ்
வரக்கூடிய காலங்களிலே
எல்லோரும் செய்வதற்கு மிக லேசான
இலகுவான ஒரு அமலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
சொல்லியிருக்கிறாங்க. இதை செய்தாலும் கூட நிஃபாக் என்ற அந்த
கெட்ட குணத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் ஸல்லா லில்லாஹி அர்பஈன யௌமன் ஃபீ ஜமாஅத்தின் யுத்ரிகு தக்பீரத்துல் ஊலா, யார் இமாம் ஜமாஅத்துடன்
40 நாள் தக்பீர் தஹரிமாவோடு
யார் இமாம் ஜமாஅத்தோடு தொழுகிறாரோ, குத்திபத்து லஹு பராஅத்தானி,
அவருக்கு 2 விடுதலையை அல்லாஹ் எழுதுகிறான்.
2 விடுதலை சீட்டை அல்லாஹ் எழுதுகிறான். பராஅத்து
மினன் நார், நரகத்திலிருந்து உண்டான
விடுதலையும் அல்லாஹ் எழுதுகிறான். வ பராஅத்து மினன் நிஃபாக்கி, நயவஞ்சகத்தனத்திலிருந்து உண்டான விடுதலை சீட்டையும் அல்லாஹ் தருகிறான் என
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அப்ப
இந்த அமல் இருக்கிறதே 40
நாட்கள் இமாம் ஜமாஅத்தோடு
தக்பீர் தஹரிமாவோடு தொழக்கூடிய
இந்த வாய்ப்பு இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் சாத்தியமான ஒன்று,
எல்லோராலும் செய்ய முடிகிற
மிக இலகுவான காரியம் ஒன்று. மஸ்ஜித் நபவிக்கு சென்று
40 வக்து தொழுகையை தொழ வேண்டும்.
அப்படி தொழுதால் அவருடைய உள்ளத்திலே நிஃபாக்கை
அல்லாஹ் எடுக்கிறான் என சொன்னார்கள்.
இது எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் 40 வக்து தொழுகையை
தக்பீர் தஹரிமாவோடு தொழுதால்
இந்த நிஃபாக் என்ற அந்த அதிலிருந்து விடுதலையை அல்லாஹ் தருகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு மோசமான குணத்தை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. இஸ்லாம் என்பது வெறும் வெளிப்படையான தோற்றத்தை வைத்து முடிவு செய்யப்படக்கூடிய விஷயம் அல்ல. இஸ்லாம் என்பது உள்ரங்க உள்ள பரிசுத்தம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உள்ள பரிசுத்தத்தை அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.